நைட்டு தூங்கிட்டு காலைல எந்திரிச்சு காலை ஊனும் போது குதிகாலுக்கு கீழே அப்படியே சுருக்குன்னு வலி இருந்துச்சுன்னா நம்ம plantar fasciitis, plantar calcaneal spur அப்படின்னு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். இன்றைக்கி ஒரு அம்மா அதே மாதிரி குதிகாலுக்கு கீழேயும் வலி இருக்குது, குதிகாலுக்கு பின்பக்கமும் வலி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு யூரிக் ஆசிடும் எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுல யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்துச்சு. எக்ஸ்ரேல இந்த பிளான்டார் கால்கேனியல் ஸ்பர் மாதிரியே போஸ்டீரியல் கால்கேனியல் ஸ்பரும் இருந்துச்சு. யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிற பிரச்சனையை நம்ம கவுட் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பியூரின் அப்படிங்கிற ஒரு பொருள் அதிகமாக இருக்கிற உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு இறைச்சி, மஷ்ரூம், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், துவரம்பருப்பு, கொத்தரங்காய், இறால், இந்த மாதிரி வாயு பொருட்கள் சாப்பிட்டா கூட வலி அதிகமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. குதிகாலுக்கு கீழே இருக்கிற கால்கேனியல் ஸ்பருக்கு நம்ம இன்ஜெக்ஷன் போடலாம். குதிகாலுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஸ்பர் இருந்தாலோ, ரெட்ரோ கால்கேனியல் பர்சைட்டிஸ், அக்கிலோ டெண்டனைட்டிஸ் இந்த மாதிரி கண்டிஷனுக்குலாம் நம்ம tendon repair, calcaneal spur excision இந்த மாதிரி அறுவை சிகிச்சை முறைகள் எலும்பு சிறப்பு மருத்துவர் தான் செய்யணும். கால் வலி அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சும்மா கடையில் போய் நம்ம ஜஸ்ட் லைக் that வலி மாத்திரை மட்டும் வாங்கி சாப்பிட்டா எந்த பயனுமே கிடையாது. ரொம்ப நாளாக குதிகால் வலி இருக்கிறவங்க தைராய்டு பிரச்சனை இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும், எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும், யூரிக் ஆசிட் பார்க்கணும். எங்கே பார்த்தாலும் இவன் தான் வந்து நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி எந்த அறிகுறிகள் எடுத்துக்கிட்டாலும் அதில் ஒன் ஆஃப் the ரீசன்ஸ்னு பார்த்தோம்னா டயபெட்டிஸ் இருக்கும். ஸோ அதையும் நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணும்.